திமுக கூட்டணியில் தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டதை அடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் ஆகிய கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்துள்ளன. சென்னை தியாகராய நகரில் உள்ள மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், கோவை தொகுதியில் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் PR நடராஜனும், மதுரை தொகுதியில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் சு. வெங்கடேசனும் போட்டியிடுவார்கள் என அறிவித்தார்.
இந்த நாட்டை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக நாங்கள் பார்ப்பது இளைஞர்கள் மத்தியில் இருக்கிற வேலையில்லா திண்டாட்டம். வேலை வாய்ப்பை உத்தரவாதப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் கட்டாயம் எடுப்போம். ஜிஎஸ்டியினாலையும் பணமதிப்பு நீக்க நடவடிக்கையினாலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறு குறு தொழில்களை முழுவதும், அந்த தொழில்களை முழுவதும் புதுப்பிக்கின்ற அனைத்து நடவடிக்கையும் நாங்கள் எடுப்போம்.
மதுரைக்கு ஒரு மெட்ரோ ரயில் திட்டம், அதுதான் மதுரையினுடைய போக்குவரத்து நெரிசலுக்கு அடிப்படையாக அதை களைவதற்கான ஒரு திட்டமாக இருக்கும். ரெண்டாவது ஹெரிட்டேஜ் சிட்டி, மதுரையினுடைய ஒரு தொல் பாரம்பரிய நகரம், அதற்கான ஒரு தேசிய அளவிலான திட்டம் வகுக்கப்பட வேண்டும், அதை நாங்கள் வலியுறுத்துவோம். மூன்றாவது மதுரையினுடைய குடிநீர் பிரச்சனைக்கான புதிய திட்டங்கள் என்பது தேவை மூன்றாவது. நான்காவது வேலைவாய்ப்பு. ஐந்தாவது மத்திய அரசினுடைய உயர்கல்வி நிறுவனங்கள் ஒன்று கூட மதுரையில் இல்லை, அதை உருவாக்குவது, மதுரையினுடைய தொழில் வளர்ச்சிக்கான திட்டங்களை உருவாக்குவது, இவைகளுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம்.
திமுக கூட்டணியில் 2 தொகுதிகளை பெற்றுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. திருவாரூரில் நடைபெற்ற அந்த கட்சியின் மாநில நிர்வாகக் குழு கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் மூத்த தலைவர் ஆர். நல்லக்கண்ணு வேட்பாளர்களை அறிவித்தார். திருப்பூர் தொகுதியில் சுப்பராயனும், நாகை தொகுதியில் எம். செல்வராசும் போட்டியிடுவார்கள் என அவர் அறிவித்தார். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் ராமநாதபுரம் தொகுதி வேட்பாளராக நவாஸ்கனி அறிவிக்கப்பட்டுள்ளார். திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து நவாஸ்கனியை வேட்பாளராக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் நேற்று அறிவித்தார். மத்திய மாநில அரசுகள் மீதான மக்களின் அதிருப்தி தனக்கு வாக்குகளாக மாறும் என நவாஸ்கனி நம்பிக்கை தெரிவித்தார்.
வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இது ஒரு பலமான கூட்டணி. இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகள் இருக்கக்கூடிய எதிர்ப்பு மிக பலமாக இருக்கிறது. மத்திய அரசுக்கான மாநில அரசுக்கான எதிர்ப்பு அலை இப்போ அதிகமாக வீசுகிறது. அந்த எதிர்ப்பிலே நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம்.